வணக்கம் நண்பர்களே. பாரிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பாக இருந்ததாக சொல்லப்படுகின்ற 4 இளைஞர்களுக்கு இங்கிலாந்து அரசாங்கமானது தடை விதிச்சிருக்குது. அந்த 4 பேரும் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஜெகத் ஜெயசூரிய, மற்றது கருணாமான், மற்ற சவேந்திர சில்வா, மற்றது வசந்த கரன்னாகொட. இந்த 4 பேருக்கும் வந்து இங்கிலாந்து அரசாங்கமான தடை விதிச்சிருக்குது. எதுக்காகன்னு சொன்னா, பாரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பாக இருந்த சொல்லப்பட்டு இந்த 4 பேருக்கும் இங்கிலாந்து அரசாங்கமானது தடை விதிச்சிருக்குது. இந்த மனித உரிமை மீறல்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குதுன்னு சொன்னா, சட்டத்துக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறை சம்பவங்கள் வந்து பதிவாயிருக்கிறது. அதாவது இந்த மனித உரிமை மீறல்கள்னு சொல்லப்படுகின்ற இந்த விடயத்துக்குள்ள இந்த விடயங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்குது. இப்ப இது தொடர்பாக இவர் இந்த 4 பேருக்கும் இங்கிலாந்து அரசாங்கம் தடை விதிச்சிருப்பது தொடர்பாக, அதாவது இந்த பாரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் செய்ததாக சொல்லப்படுகின்ற இந்த 4 நபர்களுக்கும் இங்கிலாந்து அரசாங்கமானது தடை விதிச்சிருப்பது தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள், SLPP நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார், சில கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்கிறார். யாரு? நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் என்ன மாதிரியான கேள்விகளை வந்து தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல பதிவு செஞ்சிருக்கிறார், என்ன மாதிரியான கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார் என்பது தொடர்பாக தான் இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய மற்றும் கருணா அவர்களுக்கு இங்கிலாந்து அரசாங்கமான சமீபத்துல தடைகள் விதிச்சிருக்குது. இந்த தடைகள் விதித்தது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தலைமையிலான புதிய அரசாங்கமானது வெளிநாட்டு சக்திகள் முன்னாள் இராணுவ தளபதிகளை குறிவைக்கும் போது அவர்களை பாதுகாக்குமா என்று நாடாளுமன்ற SLPP நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தை வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பான 4 நபர்கள், அந்த 4 நபர்கள் தான் இவர் யாரு? சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய, கருணா அவர்கள். இந்த 4 பேர் மீது இங்கிலாந்து அரசாங்கமான தடை விதித்தது. இதில் சட்டத்துக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறை சம்பவங்கள் ஆகியன உள்ளடக்கப்படுகின்றன. இங்கிலாந்து அரசாங்கமானது இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கும் தமிழீழ விடுதலை புலிகள், அதாவது LTTக்கு எதிராக இலங்கை இராணுவத்தின் சார்பில் செயற்பட்டதாக சொல்லப்படுகின்ற கருணா அவர்களுக்கும் இந்த தடையினை வந்து விதிச்சிருக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா, இந்த தடை உத்தரவு தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல வந்து என்ன பதிவிட்டிருக்கிறேன்னு சொன்னா, நாங்கள் எப்போதும் எங்கள் போர் வீரர்களை பாதுகாப்போம், இப்போதும் என்றென்றும் அவர்களின் தியாகங்கள் எங்கள் அமைதியை பாதுகாத்தன, மேலும் அவர்களின் பாரம்பரியத்தை யாரும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி யார் சொல்லியிருக்கிறது? நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து சொல்லியிருக்கிறார். இதோடு சேர்ந்து இன்னொரு அறிக்கையும் வந்து அவர் போட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா, பயங்கரவாதத்தை முழுமையாக தோற்கடித்த முதல் நாடு இலங்கை. ஆனால் மேற்கு நாடுகள் தொடர்ந்து எங்கள் போர் வீரர்களை தேர்ந்தெடுத்து குறிவைத்து அவர்களை வந்து புறக்கணித்து வருவதாக வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இங்கிலாந்தின் இந்த தடை உத்தரவானது மனித உரிமை மீறல்கள் பற்றியவை அல்ல, அவை புலிகளின் ஆதரவுடன் வெளிநாட்டு அரசாங்கங்களை கையாள்வதன் விளைவாகும். அவை நிலையான அமைதியை கொண்டு வந்தவர்களுக்கு எதிராக செயற்படுகின்றன. இந்த தடைகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் மேலும் பிரச்சனைகளை உருவாக்கி நல்லிணக்கத்தை மேலும் ஆபத்தில் ஆழ்த்துகிறார்கள். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் சமூகங்கள் இப்போது தேசிய கட்சிக்கு வாக்களித்து தெளிவான பாதையினை கண்டு கொண்டுள்ளதால் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தினை சீர்குலைப்பதற்கே அவர்கள் உண்மையான முன்னேற்றத்தினை சீர்குலைப்பதே அவர்களின் உண்மையான குறிக்கோளாகும். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை தடுக்க யாரையும் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். யார் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்றேன், மீண்டும் ஒரு முறை தான் வலியுறுத்த விரும்புகிறேனா, போர் பயங்கரவாதத்துக்கு எதிரானது, எந்த இனக்குழுவிற்கும் எதிரானது அல்ல. சில சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சமூகத்துக்கு இடையே பிளவுகளை தூண்டும் சலுகைகளை பெற்று சில தமிழ் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழ் சமூகம் அடிபணிய வேண்டாம் என்று சொல்லி தான் கேட்டுக்கொள்வதாக, அதாவது நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமது இராணுவத்தின் தியாகங்களை எப்போதும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தியவர்களின் ஆதரவுடன் உங்கள் அரசாங்கம், அதாவது இந்த இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயங்கள் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து அவர் முன்வைக்கிறார். ஜனாதிபதி அவர்களை டேக் பண்ணி அவருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து முன்வைக்கிறார் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல. என்னன்னு சொன்னா, நமது இராணுவத்தின் தியாகங்களை எப்போதும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தியவர்களின் ஆதரவுடன் உங்கள் அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி NPP அரசாங்கத்தை பற்றி சொல்றேன், உங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இலங்கைக்கு அமைதியை நிலைநாட்டியவர்களை வெளிநாட்டு சக்திகள் தாக்கும் போது நீங்கள் இப்போது அவர்களை பாதுகாப்பீர்களா அல்லது அமைதியாக இருப்பீர்களான்னு சொல்லி அரசாங்கத்தை பார்த்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து கேட்கிறேன். நாங்கள் எப்போது நமது போர் வீரர்களை பாதுகாப்போம், இப்போதும் என்றென்றும் அவர்களின் தியாகங்கள் நமது அமைதியை பாதுகாத்தன. மேலும் அவர்களின் பாரம்பரியத்தை யாரும் குறைமதிப்பிற்கு உட்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல வந்து இந்த விடயத்தினை பதிவு செஞ்சிருக்கிறார். அதாவது எது தொடர்பாகன்னு சொன்னா, பாரிய மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் அல்லது அந்த மீறல்களுக்கு பொறுப்பாக இருந்த சொல்லப்படுகின்ற சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய மற்றும் கருணா அவர்களுக்கும் இங்கிலாந்து அரசாங்கமானது இந்த தடை விதித்திருப்பது தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இந்த கருத்தினை வந்து பதிவு செஞ்சிருக்கார். இதுல அவர்கள் குறிப்பிட்டிருக்க இன்னொரு சொல்றேன், இதில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற அந்த மனித உரிமை மீறல்களுக்குள்ள என்னென்ன விடயங்கள் அடங்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, சட்டத்துக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறை சம்பவங்கள், இந்த விடயங்கள் வந்து இந்த மனித உரிமை மீறல்களில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.